இளையான்குடியில் புதிய வக்பு சட்டத்தை திரும்பப் பெறக்கோரி மனிதநேய ஜனநாயக கட்சி ஆர்ப்பாட்டம். சிவகங்கை மாவட்டம் இளையான்குடி கண்மாய்க்கரை அருகே மனிதநேய ஜனநாயக கட்சி சார்பில் ஒன்றிய அரசு புதிய வக்பு வாரிய சட்ட திருத்தத்தை நிறைவேற்றியதை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மாவட்ட செயலர் உமர், தலைவர் பசீர் அகமது தலைமையில் ஏராளமான நிர்வாகிகள் மற்றும் தொண்டர்கள் கலந்து கொண்டு ஒன்றிய அரசை கண்டித்து கண்டன கோஷங்கள் எழுப்பினர். ஆர்ப்பாட்டத்தின் போது இஸ்லாமியர்களிடையே விரோத போக்கை கடைபிடிக்கும் ஒன்றிய அரசை கண்டித்து கோஷங்கள் எழுப்பப்பட்டது.
சாதி சாயம் அடிக்காதே.
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்,
மலரட்டும், மலரட்டும்.
மனித நேயம் மலரட்டும், வெல்லட்டும், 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 போராட்டம் இது போராட்டம்,
மனித நேயம் மலரட்டும். வெல்லட்டும், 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 வெல்லட்டும். போராட்டம் இது போராட்டம்,
போராட்டம் இது போராட்டம்,
சமூக நீதிக்காக போராட்டம்,
சமூக நீதிக்கான போராட்டம்,
சமூக நீதிக்காக போராட்டம்,
ஜனநாயகம் காக்கும் போராட்டம்,
போராட்டம், பாசிசத்துக்கு எதிரான போராட்டம்,
ஜனநாயக பாசிசத்துக்கு எதிரான போராட்டம்,
பாசிசத்துக்கு எதிரான போராட்டம்.
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்,
வெல்லட்டும், வெல்லட்டும்.
அதை போல தமிழகத்திலும் பல்வேறு போராட்டங்கள் ஜனநாயக சக்திகளும் சிறுபான்மை சக்திகளும் நடத்தி கொண்டிருக்கிற எல்லாம் வல்ல இறைவனுடைய திருப்பெயர் போற்றி துவங்குகின்றோம். உத்தரவிக்கிணங்க தமிழகம் முழுவதும் இன்று ஏப்ரல் பதினொன்றாம் தேதி ஆங்காங்கே சிவகங்கை மாவட்டம் இளையான்குடியிலும் இந்த ஒன்றிய அரசின் பசீர் அகமது அவர்களே, நகர செயலாளர் சலீம் அவர்களே, இங்கு திரளாக வந்திருக்கின்ற நிர்வாகிகளே, பொதுமக்களே, ஜனநாயக சக்தி பத்திரிகையாளர் நண்பர்களே, எங்களுக்கு காவல் அளித்துக் கொண்டிருக்கின்ற காவல்துறை நண்பர்களே, உளவுத்துறை மக்கள் எவ்வளவு கொந்தளிக்க வேண்டுமோ அவ்வளவு கொந்தளிக்கக்கூடியவர்களாகவே இந்த அரசாங்கம் இந்த ஒரு சட்டம், அது சிஏ சட்டமா இருக்கும், அல்லது ரூபாய் மாற்றதா இருக்கும், அல்லது வக்போர்டு சட்டமா இருக்கு, இப்படி சிறுபான்மைக்கு எதிராக அல்லது ஜன ஒரு ஜெயில போட்டு அவங்களையும் ஓச்சிட்டாங்க. அந்த
பெறு, திரும்ப பெறு, திரும்ப பெறு.
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்,
கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம்.
பங்களாவா?
அம்பானி கட்டிய சொகுசு பங்களாவா?
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு,
வெட்கக்கேடு, வெட்கக்கேடு. ஏழை எளியோர் வக்ஃபு சொத்து,
ஏழை எளியோர் வக்பு சொத்து,
ஏழை எளியோர் வக்ஃபு சொத்து,
அம்பானி கட்டிய சொகுசு பங்களாவா? வஞ்சக திட்டத்தை,
ஒன்றிய அரசின் வஞ்சிய சட்டத்தை,
ஒன்றிய அரசின் வஞ்சக சட்டத்தை
ஒன்றிய அரசின் வஞ்சக சட்டத்தை
வன்மையாக கண்டிக்கின்றோம்.
மாதிரியாவது இந்த வக்ஃப் வாரிய தலைவர்கள் பண்ணார்கள்னு சொன்னா பண்ணவே கிடையாது. இந்த வக்ஃப் வாரிய, மதுரையில் உள்ள வக்ஃப் வாரிய கல்லூரி சொல்றேன், ஒரு கல்லூரி தமிழ்நாட்டுல இதே மாதிரி.
நிர்வகிக்க
சர்ச்சு கோயில் நிர்வகிக்க தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே,
தலையிடாதே, தலையிடாதே.
அடுத்தவர் வழிபாட்டு உரிமையில்,
அடுத்த வழிபாட்டு உரிமையே
அடுத்தவரின் வழி
வாசல் நிர்வாகத்தில்
முஸ்லிம் அல்லாதவர் இருக்கலாமா?
முஸ்லிம் அல்லாதவர்கள் இருக்கலாமா?
சர்ச் கோவில் நிர்வாக வக்ஃபு திருத்த சட்டத்தை
வக்ஃப் திருத்த சட்டத்தை
ஏற்க மாட்டோம், ஏற்க அடிப்படை உரிமையை மறுக்கின்ற,
மறுக்கின்ற அடிப்படை உரிமையை மறுக்கின்ற,
அடிப்படை உரிமையை மறுக்கின்ற,
அடிப்படை உரிமையை மறுக்கின்ற. தலையிடாதே, தலையிடாதே.
வக்ஃபு திருத்த சட்டமா?
வக்ஃப் திருத்த சட்டமா?
வக்ஃபு திருத்த சட்டம் சட்டமா?
வக்ஃப் திருடும் சட்டமா?
வக்ஃபை திருடும் சட்டமா?
வக்ஃப் திருடும் சட்டமா?
பாசிச மதவெறி கும்பலே.